செம்பரம்பாக்கம் டேம் கிட்ட வந்தாச்சு. ஏரிக்கரையை ஒட்டினா மாதிரி நாங்கள் இருக்கோம். ஆனால் உள்ளே மட்டும் அலோவ் பண்ண மாட்றாங்க. ரெண்டு போலீஸ்காரங்க நிற்கிறாங்க, தெரியுதா?
எப்படி வரா? தண்ணி வரணும்ல, வர முடியாது.
பார்த்தீங்களா செம்பரம்பாக்கம் ஏரி. நம்மால் அங்கே ஒருத்தர் கொம்பு சுற்றின்னு இருக்கார் பாருங்க. நம்ம விஜயகாந்த் ஐயா மாதிரி கொம்பு சுற்றுறாரு பாருங்க. கேமரா கேமரா தட்டுற போறீங்க. படாதத்தை போட்டிருக்கோம். பார்த்தீங்களா என்ன ஒரு அழகான வியூ. முதல் ஏரி தான் மிகப்பெரியது பாருங்க. உங்கள் கண்ணுக்கு தெரியாதது ஸ்ரீபெரும்புத்தூரோட சிப்காட் ஏரியாலாம். தண்ணி திறக்கிறது இந்த இடம் தாங்க. நம்ம டேமு தெரியுதுங்களா உங்களுக்கு? பார்த்தீங்களா குழந்தைங்கள்லாம் எந்த அளவுக்கு ரசிக்கிறாங்கண்ணே இயற்கையை. ஆனால் குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்கணும், அது நம்மளோட கடமை அது. ஓகே, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்ல மாட்றான், வெக்கப்படுறான். செம்பரம்பாக்கம் கரையோட வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்.
என்ன ஒரு காமெடி ஆயிடுச்சுன்னா, நாங்கள் போயிட்டு மேலே பார்த்துட்டு இருக்கும்போது பேட்ரோல் உள்ளே வந்துட்டாங்க. பேட்ரோல் உள்ளே வந்தோடனே நாங்கள் எல்லோரும் வேக வேகமாக கிளம்பி ஓடி வந்துட்டோம். கையில் லட்டிலாம் வச்சுருக்காங்க. ஷட்டர் போன ஆளுங்க எல்லாம் பிச்சு கட்டிட்டு ஓடிட்டு வந்துட்டாங்க. அங்கே பாருங்க, நம்ம ஆளுங்க நடந்து வராங்க ரெண்டு பேரும். அதில் பின்னாடி ஷார்ட்ஸ் போட்டு அண்ணன் வர்றாருல, அவர் தாங்க பயங்கரமான பயத்தோடு ஓடி வந்தார். வராரு. எல்லாருமே பாவங்க, நிறைய பேர் குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வந்தாங்க. போயிட்டு பார்க்க முடியல. என்ன பண்ணுறது, அவங்க நம்ம சேஃபுக்காக தானே பண்ணுறாங்க. ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு இல்லைங்க இன்னைக்கு. 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தா மாதிரி. திரும்பவும் பேட்ரோல் வந்துட்டாங்களா, அதனால் பாவம் எல்லாம் ஏமாற்றத்தோட திரும்பி வந்துட்டு இருக்காங்க. 200 கன அடி தண்ணி திறந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த அளவுக்கு இல்லைங்க. சேஃப்டிக்காக மட்டும்தான் திறந்துருக்காங்க. இந்த வழியாக தாங்க நம்ம அடையாறு ஆற்றுல கலக்கும். இதில் தண்ணி நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ரெண்டு கரையை ஓட்டினா மாதிரி வேகமாக வருங்க தண்ணி. வேகமாக வந்து என்ன புண்ணியம், வேகமாக போய் கடலில் கலக்குதா, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. செம்பரம்பாக்கம் டேம் அதோ தெரியுதுங்களா? ரெண்டு மரத்துக்கு நடுவில், முள்ளு மரத்துக்கு நடுவில் அங்கேருந்து தாங்க தண்ணி வரும். பக்கத்து டேம்லேருந்து இப்போ திறந்துருக்காங்க.